ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். இது எதுக்கு அப்படின்னா, நம்ம முகத்தில் அங்கங்கே திட்டு திட்டாக மங்கு இருந்துச்சுன்னா அந்த மங்கை வந்து ஒரு வாரத்திலேயே சரி பண்ணுறதுக்கான ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரே வாரத்தில் ஒரு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி இந்த ஹோம் ரெமெடி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
இப்போ நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, ஒரு உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கோம். உருளைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு இதனுடைய தோலெல்லாம் நம்ம ஃபுல்லாக அந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் கூட மண்ணெல்லாம் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணிடணும். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்தாலே உங்களுக்கு ஜூஸ் போதுமான அளவு கிடைக்கும். அதனால் ஒரு உருளைக்கிழங்கு தாராளமாக போதும். இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணாதீங்க, அப்பப்போக்கி இதை வந்து பயன்படுத்திடணும். இப்போ நம்ம ஃபுல்லாக தோலெல்லாம் பீல் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா துருவியாச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் உருளைக்கிழங்கு துருவி எடுத்தாலே நமக்கு வந்து நல்ல ஜூஸ் கிடைக்கும். நீங்கள் இதை வந்து மிக்சியில் போட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அல்லது இந்த மாதிரி துருவி நீங்கள் ஜூஸாகவும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஜூஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து இந்த மாதிரி ஒரு வடிகட்டி ஒன்று வச்சுக்கோங்க. வடிகட்டி வச்சுட்டு இந்த துருவி வச்சுருக்க உருளைக்கிழங்கை நம்ம உள்ளே ஆட் பண்ணி நல்லா ப்ரெஸ் பண்ணோம்னா சூப்பராக நமக்கு ஜூஸ் கிடச்சிரும். நல்லா இந்த மாதிரி கசக்கி விட்டுக்கிட்டே இருந்தாலே நமக்கு தேவையான அளவு ஜூஸ் கிடச்சிரும். இந்த மாதிரி எடுக்கும்போது நமக்கு சத்துக்கள் அழியாமல் இருக்கும். எதுக்கு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நம்மள நல்லா க்ரஷ் பண்ணாலே நமக்கு வந்துடும் நல்லா போதுமான அளவு ஜூஸு. இப்போ பாருங்கள், இந்த சக்கை நமக்கு தேவையில்லை, இதை நம்ம கீழே போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா ஃபேஸில் கூட இதை நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கலாம் வேணா. இப்போ நமக்கு இந்த அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வந்து ஜூஸ் கிடச்சிருக்கு. நல்லா ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த ஜூஸ் இருக்குது. இதுவே நமக்கு போதும்.
அடுத்து நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா லெமன் தாங்க ஆட் பண்ண போகிறோம். ஆஃப் லெமன் எடுத்துக்கோங்க. நல்லா இதில் வந்து பிழிஞ்சு விட்டுருங்க. சீடு இல்லாமல் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கலந்துடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு பொடியை தான் ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா அதிமதுர பொடிங்க. இந்த அதிமதுர பொடி வந்து நமக்கு எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். ஒரு பேக்கெட் வந்து ஒரு 15 ரூபாய் 20 ரூபாய் தான் வரும். இந்த அளவு நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டாலே எப்போனாலும் உங்கள் ஃபேஸுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து ஃபேஸ் நல்லா பிரைட்டாக வரதுக்கும் நம்ம இதை பயன்படுத்தலாம். மங்கு இருந்தாலும் இந்த மங்கை வந்து நீங்கள் 1 வீக்குக்கு மங்குக்காக இந்த அதிமதுர பொடியை நீங்கள் பயன்படுத்திட்டு வரும் பொழுது ஒரு வாரத்திலேயே மங்கெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான பொடி தான் இந்த பொடி. இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம முகத்துக்கு தகுந்தது மாதிரி எங்கெங்கெல்லாம் மங்கு இருக்கோ அதுக்கு தகுந்தது மாதிரி எடுத்துக்கோங்க இந்த பொடியை. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா எடுத்து வச்சிருக்க ஜூஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஜூஸை தான் ஆட் பண்ண போகிறோம். ஜூஸை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடியில் அப்படியே செட்டில் ஆகிருக்கும். அதை நம்ம கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் அதிமதுரமாக வாங்கி அதை வந்து நீங்கள் காய வச்சு அப்புறம் மிக்சியில் அரைச்சி பொடி பண்ணி எடுக்கிறதுக்கு நீங்கள் நாட்டு மருந்து கடைகளிலே வாங்கிக்கலாம். இந்த பொடி வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அதை வந்து நீங்கள் பொடி பண்ணி அதை வந்து நீங்கள் சளிச்சு எடுத்து வைக்கிறதுலாம் கஷ்டம். அதனால் பொடியாக வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இந்த பொடியை வந்து மங்குக்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டியதில்லை. நீங்கள் வந்து ஃபேஸ் நல்லா பிரைட்டாக வரதுக்கும் இந்த அதிமதுர பொடி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அதிமதுர பொடியை ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே நம்ம ஃபேஸ் நல்ல ஒரு இயற்கையான ஒரு அருமையான கலர் நமக்கு கிடைக்கும். நல்லா பிரைட் ஆகும். மங்கு இருந்தால் ஒரு வாரத்திலேயே இருந்த இடம் தெரியாதுங்க. அந்த அளவுக்கு மங்கெல்லாம் மறைஞ்சிரும். நீங்கள் மங்கு மேலே மட்டுமே இதை அப்ளை பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் முகம் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் தொடர்ந்து ஒரு வாரம் மட்டும் இதை வந்து அப்ளை பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்கள் ஃபேஸில் உள்ள மங்கெல்லாம் காணாமலே போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வச்சிங்கன்னா உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வேறு எதுவுமே நம்ம இதில் ஆட் பண்ண வேணாம். இந்த உருளைக்கிழங்கு சாறு, அப்புறமேட்டு லெமன் ஜூஸ், அடுத்து வந்து இந்த அதிமதுர பொடி, அவ்வளவுதான். வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். இந்த பொடியை மட்டும் நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கி வச்சுக்கோங்க. மங்குக்கு இது வந்து சூப்பரான ஒரு ஹோம் ரெமடிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்டுறேன்.
இப்போ இந்த அதிமதுர பொடியை ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து நான் என்னுடைய ஃபேஸில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிட்டு க்ளீனாக வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி ப்ரஷ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி ஃபேஸ் ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மங்கு இருந்தால் தான் அப்ளை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. அதேமாதிரி மங்கு இருக்கிற இடத்துல தான் அப்ளை பண்ணணும் அப்படின்றதும் கிடையாது. நீங்கள் ஃபேஸ் ஃபுல்லாகவே இதை வந்து அப்ளை பண்ணிங்கன்னா ஃபேஸ் நல்லா பிரைட்டாகும். நீங்கள் 1 வீக் இதை தொடர்ந்து அப்ளை பண்ணிங்கன்னா மங்கு மறைஞ்சிரும், உங்கள் ஃபேஸும் நல்லா பிரைட் ஆகிடும். எனக்கு இந்த ஓரங்களில் லைட்டாக கொஞ்சம் ஒரு மாதிரி பிளாக்காக தெரியும். அதனால நான் இதை வந்து அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன் ரெகுலராக. என் ஃபேஸ் நல்லா பிரைட்டாகுது. அது இல்லாமல் இந்த இடத்துலலாம் கொஞ்சம் இருந்ததெல்லாம் கூட மறைஞ்சிருச்சு. அதனால் இதை வந்து கண்டிப்பாக மங்கு இருக்கிறவங்க இந்த அதிமதுர பொடியை மிக்ஸ் பண்ணி உருளைக்கிழங்கு சாறில் மிக்ஸ் பண்ணி கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். 1 வீக் மட்டும் நீங்கள் இதை கண்டினியூஸாக பண்ணாலே உங்களுக்கு சூப்பராக நல்லா பிரைட் ஆயிரும். உங்கள் ஃபேஸு மங்கெல்லாம் இருந்த இடமே தெரியாது, அந்தளவுக்கு நல்லா பிரைட் ஆகிடும். எங்கெல்லாம் மங்கு இருக்கோ அந்த இடத்துல நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் கூட நீங்கள் திரும்பவும் இது மேலேயே நீங்கள் மறுபடியும் அப்ளை பண்ணிக்கலாம். 10 to 20 minutes கூட அப்படியே விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட உங்கள் ஃபேஸ்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறமே நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிடுங்க. நார்மல் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ட்ரை ஆகட்டும், அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணிட்டு நம்ம ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஃபேஸ் வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நான் வந்து ஃபேஸை வாஷ் பண்ணிட்டு வந்து காட்டுறேன். இப்போ ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு. மங்கு இருக்கிறவங்களும் இதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா மங்கு இருக்கிற இடம் தெரியாமல் அப்படியே உங்களுக்கு இந்த மாதிரி ஃபேஸ் ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அதிமதுர பொடியை வந்து மங்கு இருக்கிறவங்க தான் பயன்படுத்தணும் அப்படின்றது கிடையாது. நார்மலாக உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப டேன் ஆகிடுக்கு அப்படின்னாலும் கூட இந்த அதிமதுர பொடியை வந்து உருளைக்கிழங்கு ஜூஸில் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணிட்டு வரலாம். நல்லா பிரைட் ஆகும் ஃபேஸு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய சப்ஸ்கிரைபர் என்கிட்ட கேட்ட கேள்வி என்னென்னா, அக்கா மங்குக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் கொடுங்க, ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் முக்கியமாக மங்குக்காக இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. Thank you friends, see you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.